Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் சுறா புட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி இதில் 3/4 கிலோ அளவுக்கு சுறா வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக ஆவிலேயே வேக வச்சு எடுங்க. நம்ம தண்ணியில் வேக வச்சோன்னா சத்துலாம் தண்ணியிலே போயிடும். இன்னொன்று அந்த டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு இருக்காது. அந்த தண்ணியிலே வேகிறதுனால கொஞ்சம் சதக்கு சதக்குன்னு இருக்கும் திரும்ப செய்யும்போது. அதனால் இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமர்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், 20 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தோலை தனியாக எடுத்துட்டு, தோல் வந்து தேவையில்லை, மீனை மட்டும் உதுத்து எடுத்துக்கிடலாம். இதை இப்போது இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு அந்த மீனை மட்டும் உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த தோல் வேண்டாம். இது வந்து பால் சுறா சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் பிள்ளை சுறா சொல்லுவாங்க. கூட குழந்த பிறந்தவங்களுக்கு கொடுத்தா நல்ல பால் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஃபீடிங் மதர்ஸ்க்கு வந்து இது கொடுக்கலாம் ரெகுலராக. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய சத்து இருக்குது. அதனால் எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். எல்லா மீன் துண்டுகளையும் இதே மாதிரி உதுத்து எடுத்துக்கிடலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். பொடிசாக நறுக்கிக்கோங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்து செய்யலாம், அது டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வதக்கி விடுங்க. இப்போ இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதமாக வதங்கினா போதும். இப்போ இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் பிரட்டி விடுங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் பேருக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து லேசாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உதுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் ஒரு சேர கிளறி விடுங்க. மீனை வந்து கரண்டியால் நல்லா உதுத்து விடுங்க. புட்டு மாதிரி கட்டி கட்டியாக நின்றா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா உதிரி உதிரியாக உதுத்து விடுங்க கரண்டியை வச்சு. நம்ம கையை வச்சு உதுத்து விடும்போது அந்த எண்ணெய் பசை வந்து ஒரு மாதிரி கையில் ஒட்டும். அதனால் நீங்கள் கரண்டி வச்சே இப்படி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு இப்படியே ரோஸ்ட் பண்ண விடுங்க. அந்த கொஞ்சம் சத சதன்னு இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சாதான் கொஞ்சம் ட்ரை ஆகி வரும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க, போதும். அவ்வளோதான், நம்மளோட சுறா புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி தூவி இறக்கிடலாம்.
ஐயோ பாவம் நம்ம புருஷன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுறா புட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.